karur நாணப்பரப்பு அருள்மிகு ஸ்ரீ maariyamman ஆலயத்தில் திருவிழா. சந்தன காப்பு அலங்காரத்தில் maariyamman பக்தர்களுக்கு காட்சியளித்தார். karur மாவட்டத்தில் பல்வேறு அம்மன் ஆலயங்களில் தற்போது திருவிழாக்கள் நடைபெற்று வரும் நிலையில் karur புகழூர் நாணப்பரப்பு பகுதியில் குடிக்கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ maariyamman ஆலயத்தில் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மாவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு மூலவர் மாரியம்மனுக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக சுவாமிக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு வண்ண மாலைகளால் சிறப்பு அலங்காரம் நடைபெற்ற பிறகு மாரியம்மனுக்கு ஆலயத்தின் பூசாரி மகா தீபாராதனை காட்டினார். தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து மாவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். karur புகழூர் நாணப்பரப்பு அருள்மிகு ஸ்ரீ maariyamman ஆலயத்தில் நடைபெற்ற மாவிளக்கு பூஜையை காண ஏராளமான பக்தர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
வாங்க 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 வாங்க.